அடுத்தது ஒன்பதாவது ஸ்லோகம். இதோட அந்த கண்ணன் ராமன் யார் பரதேவதை என்பது முடிந்தது. இப்ப நேரடியாக பகவானிடத்திலே தனக்கு இருக்கிற பிரார்த்தனைகள் என்னன்னு வைக்கிறார். ஒன்பதாவது ஸ்லோகத்தாலே பகவானிடத்துல ஒரு பிரார்த்தனை வைப்பதற்கான முறை என்ன என்று தெரிவிக்கிறார். பத்தாவது ஸ்லோகத்திலே நேரடியாக பிரார்த்தனையை வைக்கிறார். பதினோராவது ஸ்லோகத்திலே இதற்கு என்ன தடை இருக்கிறதோ அதை நீயே போக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பது இந்த ஸ்தோத்திரத்தினுடைய அமைப்பு. அதுல ஒன்பதாவது ஸ்லோகம், வினா வெங்கடேசம் ந நாதோ ந நாதா சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. நாலு பகுதிகள் இந்த ஸ்லோகத்திலே இருக்கின்றன. நாமும் எந்த நாலு நிலைகளை கடக்க வேண்டும்? பகவானை பற்றும் போது இந்த நாளும் அடுத்தடுத்து வரிசையிலே வர வேண்டும் என்ன தெரிவிக்கிறார். முதல்ல நமக்கு ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். வினா அப்படின்னா தவிர அர்த்தம். வெங்கடேசம் வினா, வெங்கடேசன் ஸ்ரீனிவாச பெருமானை தவிர ந நாதா, எனக்கு யாரும் நாதன் கிடையாது, அவர் ஒருவர் தான் நாதன், உலகத்துக்கே லோகநாதன் என்று பகவானுக்கு பெயர் சொல்லுகிறோமோ இல்லையோ. அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன் என்று பெருமானுக்கு பெயர். ஈசன் வானவர்க்கு என்பனென்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு, நீசனே நிறை ஒன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரம்சுடர் சோதிக்கே என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். பகவானுக்கு எது பெருமை? நித்தியசூரிகளுக்கு தலைவன், இதுதான் பெருமைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். எப்பவுமே பல இடங்களில் பகவான் பெரியவர் உயர்ந்தவர்னு காட்ட வேண்டும் என்றால் என்ன பாடுவார்கள்? வைகுண்டத்திலே இருப்பவர், நித்தியசூரிகளுக்கு நாயகன், வானவர் கோன் இப்படின்னா சொன்னா அவர் பெரியவர்னு தெரியும். ஆழ்வார் சொல்றார், ஈசன் வானவர்க்கு என்பன் என்றால் அது தேசமோ, அதெல்லாம் ஒரு தேஜஸா, அது ஒரு பெருமையா? அது அவருக்கு பெருமையே கிடையாது, அது ரொம்ப சாதாரணம். நித்தியசூரிகளுக்கு நாயகனாக இருப்பது என்பது திருவேங்கடமுடையானுடைய பெருமைகள்ல சுமாரான ஒரு பெருமை. உண்மையா அவருடைய பெருமை என்ன தெரியுமா? நீசனே நிறைவு ஒன்றுமில்லை, நான் நீச்சன், அப்ப இருக்க இருக்கக்கூடாத தப்பு எல்லாம் என்கிட்ட இருக்கு. நிறைவு ஒன்றுமில்லை, இருக்க வேண்டிய நல்லது ஒன்று கூட என்னிடத்துல கிடையாது. ஒருத்தர்கிட்ட நல்லது இருக்கணும், அது இல்லாம போனா போறது, கெட்டதாவது இல்லாமல் இருக்கணும். என்கிட்ட ரெண்டுமே இல்லை, நல்லதும் இல்லை கெட்டதும் நிறைய இருக்கிறது. நீசனே நிறை ஒன்றுமில்லேன். ஆனா பகவான் என் கண் பாசம் வைத்த பரம்சுடர் சோதிக்கே. அதுல வேற ஆழ்வாருக்கு ஒரு விளையாட்டு பாருங்க. அதுக்குள்ள ஈசன் நித்தியசூரிகளுக்கு சொன்னாரா? அப்ப தனக்கும் ஈசன் தானே சொல்லியிருக்கணும். நித்தியசூரிகளுக்கு ஈஸ்வரனா இருக்கிறது அவருக்கு பெருமை கிடையாது, எனக்கு ஈஸ்வரனாக இருப்பதுதான் பெருமைன்னு பாடியிருந்தா ரெண்டையும் ஒன்னா பாடியிருந்தா இருக்கும். ஆனா ஆழ்வார் பாட்டு எப்படி இருக்கு? வானவருக்கு ஈசன்னு சொன்னா பெருமை கிடையாது, என் கண் பாசம். ஈசன்னு சொன்னால் ஒருத்தரை இயக்கக்கூடியவர், அந்த இடத்துல அன்பு இருக்கணும், ஒரு அரவணைப்பு இருக்கணுங்கிறது, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொன்னாலே ஈஸ்வரன் தான். அப்ப நித்தியசூரிகளிடத்துல பகவானுக்கு பாசம் எல்லாம் கிடையாதான், ஈஸ்வரனா மட்டும் இருப்பார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவார்கள், ஒரு கணவன் முதல் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டார்னால் முதல் மனைவிக்கு ஈஸ்வரனா இருப்பாராம். அவரிடத்துல என்னென்ன சொல்லணுமோ சொல்லி நடத்தி கொள்வாராம். ஆனா ரெண்டாவது மனைவி நடத்துறதான் பாசம் எல்லாம் இருக்குமா. தசரதனை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? கௌசல்யை முதல் மனைவி, பட்டத்து மகிழ்ச்சி அவள்தான். ஆனா ஆசையெல்லாம் கைகேயி நடத்துறதா இருந்தது. அதை போல பகவானுக்கு நித்தியசூரிகள் தான் பழைய மனைவி, ரொம்ப நாளா அவர் முகத்தை தானே பார்த்துட்டே இருக்கிறார். ஆனா ஆழ்வார் தான் புது பக்தர், புது மனைவி பகவானுக்கு. அப்ப எங்கிட்டத்தான் பாசம் உண்டே தவிர என்னை தவிர வானவர்களிடத்துல பாசமே கிடையாதுன்னு ஆழ்வார் பாடுகிறார். அதுதான் பகவானுக்கு பெருமை. அப்ப உலக அனைத்துக்கும் நாதன், அது பெருமை கிடையாது, எனக்கு நாதனாக இருக்கிறார்கள். ஸ்ரீரங்க கத்தியத்திலே ராமானுஜருடைய திருவாக்கு ஸ்ரீரங்கநாத மமநாத நமோஸ்துதேன்னு தெரிவிக்கிறார். ஸ்ரீரங்கத்துக்கு நாதன் அப்படின்னு முதல்ல சொன்னார். இருந்துட்டு போட்டோமே, அதனால உமக்கு என்ன? ஸ்ரீரங்கத்துக்கு ஒருத்தர் தலைவராக இருந்தா உமக்கு அதனால என்ன பயன்னால் மமநாதன் எனக்கு தலைவனாக இருக்கிறாரோ இல்லையோ, அப்ப எனக்கு உதவக்கூடியவர். அப்ப நமக்கு நாதன்னு சொல்ல வேண்டும் என்றால் அது பகவான் ஒருவர் தான். ஆழ்வாருடைய பாசுரம், பாகிர்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகன்னாய் தந்துழாய் விரைநாறு கண்ணியனே என்று ஆழ்வாருடைய பாசுரம். போகின்ற காலங்கள், போய காலங்கள், போகு காலங்கள், தாய் தந்தை உயிராகுன்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. நான் நினைச்சிட்டு இருந்தேன் எனக்கு தாய் தந்தை ஒவ்வொரு பிறவியில ஒவ்வொருத்தர் வருவார், எனக்கு மனைவி ஒவ்வொரு பிறவியில ஒரு ஒருத்தி கிடைப்பார், மக மகன் மகள் என்னை ரட்சிக்கிறதுக்கு பல பேர் வருவார்கள்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் மெதுவா எனக்கு புரிஞ்சது, இவர்கள் யாரும் என்னை இத்தனை நாள் ரட்சிக்கவில்லை. போகின்ற காலங்கள், இப்ப நடந்து கொண்டிருக்கும் காலத்திலும் சரி, போய காலங்கள் முன்னாடி முடிந்த காலங்களிலும் சரி, போகு காலங்கள் இனி வருங்காலத்திலும் சரி, தாய் தந்தை உயிர் ஆகின்றாய், நீதான் தாய் தந்தை உயிர்ந்து இப்பதான் நான் புரிஞ்சுட்டேன், உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ, இப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி பற்றி விட்டேனோ, இனிமே உன்னை விடவே மாட்டேன். நீ யாருன்னால் மூவுலகுக்கும் நாதனே, உலகம் அனைத்துக்கும் நாதன் நீதான் என்று புரிந்து கொண்டேன். அப்ப நானும் அந்த உலகத்துக்குள்ள ஒண்ணுதானே, எனக்கும் நீயே நாதனானபடியாலே உன்னை பற்றினேன். யாருன்னா தன் வேங்கடம் வேகுன்னாய் தந்துழாய் விரைநாறு கண்ணியனே. துளசி மாலையை அணிந்து திருவேங்கடத்தை சேவை சாதிக்கிற பகவான் தான் எனக்கு நாதன் என்று ஆழ்வார் புரிந்து கொண்டார். அதனால வினா வெங்கடேசம் ந நாதோ ந நாதா, அந்த பெருமானை தவிர வேறு ஒருத்தர் எனக்கு பதி சேஷி தலைவன் ஒன்று என்று கொள்ள மாட்டேன் என்று தெரிவிக்கிறார். இந்த நாதங்கிற சப்தத்தை வைத்து ஒரே ஒரு அழகான நாதன் கதி, இந்த அநாதர்கள்னு சொல்றோம் இல்லையோ, நாதன் இல்லாதவர்கள் அநாதர்கள், அனாதைகள்னு தமிழ்ல சொல்றோம், சம்ஸ்கிருதத்துல அநாதர்கள். ஏன்னா நாதன் இல்லாதவர்கள் தன்னை ரட்சிப்பதற்கு வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லாதவர்கள்னு அர்த்தம். அதுக்கு அகதி அப்படின்னு இன்னொரு வார்த்தை இருக்கு இல்லையோ, அநாதை அகதிகள் அப்படின்னா சொன்னா ஒரே அர்த்தம் தான். அந்த ஒரு ஸ்லோகம் கிடாம்பி ஆச்சான் என்று சுவாமி ராமானுஜருடைய சிஷ்யர், அவர் ஒரு முறை திரு திருக்குறுங்குடி நம்பியை தரிசிப்பதற்காக சென்றார். போன இடத்துல ஏதாவது ஒரு பாசுரம் பெரியவர்களுடைய ஸ்லோகத்தை சொல்லணுமோ இல்லையோ, அதுல ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்து சொன்னார். அகதிம் சரணாகதம் ஹரே கிருபையா கேவலம் ஆத்மசாத் குரு என்று ஆளவந்தாருடைய பிரார்த்தனை. எனக்கு உன்னை விட்டா கதி ஒண்ணும் கிடையாது, அகதி, நான் கதியற்று கிடக்கிறபடியாலே அகதியாக இருக்கிறேன், சரணாகதி செய்திருக்கிறேன், உன் கருணையாலே என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று ஆளவந்தார் பாடுகிறார். இதை பாடின உடனே திருக்குறுங்குடி நம்பிக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டதாம். பாட்டை மாத்தி பாடணும், என் பாடினது தப்புன்னு தெரிவித்தார். ஏன் ஆளவந்தார் இப்படித்தானே பாடியிருக்கார், நான் எப்படி மாற்ற முடியும்னா, ஆளவந்தார் பாடினது சரியா இருக்கலாம், எப்போ உலகத்துக்கே கதியாக நாதனாக ராமானுஜரை கொடுத்தேனோ இனி அகதின்னு சொல்லுவதற்கு ஒருத்தருக்கு வாய்ப்பே கிடையாது, ஸ்லோகத்தை மாத்தி பாடுன்னு சொன்னார். ஆளவந்தார் காலத்துல ராமானுஜர் கிடையாது, அதனால அகதின்னு அவர் பாடிட்டு போலாம். உங்களுக்கு அகதின்னு சொல்லவோ அனாதைன்னு சொல்லவோ தகுதியே கிடையாது, ராமானுஜர் நாதனாக இருக்கிறார்னு திருக்குடியை நம்பி தெரிவிக்கிறார். அந்த நாதர் திருவேங்கடமுடையானோடு சேர்ந்து இருக்காரோ இல்லையோ, ஒரே திருப்பதியில வேற எந்த ஆழ்வாருக்கும் ஆச்சாரியருக்கும் உள்ள இடம் கிடையாது. ராமானுஜரை மட்டும் அருகில வைத்துக் கொண்டு திருவேங்கடமுடையானும் இருக்கிறார். இப்போ உலகத்துக்கு நாதன் ராமானுஜர்னு கொள்ளலாம், நாதன் திருவேங்கடமுடையான் என்றும் கொள்ளலாம். ரெண்டு பேருக்கு ரெண்டையும் தவறாக நினைத்துக் கொள்ளப் போவதில்லை. அப்ப முதல்ல நாதன் தலைவன் சொன்னால் அது இவர்தான் ஸ்ரீனிவாச பெருமான் தான். வினா வெங்கடேசம் ந நாதோ ந நாதா சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. இப்ப முதல்ல நமக்கு ஏற்பட வேண்டிய புரிதல், நாராயணன் ஸ்ரீனிவாசனே பரம்பொருள், அவனை தவிர வேறு நாதர்கள் எனக்கு கிடையாது. இது நமக்கு ஏற்பட வேண்டிய புரிதலை பற்றி சொல்லுகிறார். இன்னும் என்ன செயல்பட வேண்டும் அவர் தெரிவிக்கவே இல்லை. செயல்படுவதற்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையோ, ஒரு விஷயத்தை சுமாரா புரிந்து கொண்டு அதை பண்ண தொடங்கினா அதுல நல்லபடியாக நம்மால் தேர்ச்சி பெற்று வர முடியாது. இப்ப முதல்ல தெளிவான புரிதல், நான் யாருன்னு தெரியணும், பரமாத்மா யார் என்று தெரிய வேண்டும், எங்களுக்குள்ள இருக்கிற தொடர்பு என்னன்னு தெரிய வேண்டும். அது தெரிந்து விட்டால் பரமாத்மாவுக்கு மட்டுமே இந்த ஜீவாத்மா தொண்டன், வேறு யாருக்கும் தொண்டன் அல்லன்னு புரிந்துவிடும். அது வினா வெங்கடேசம் ந நாதோ ந நாதா என்கிற புரிதல் அது வந்து விட்டால் அப்புறம் என்ன பண்ணணும்னா சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. எப்ப அவர்தான் எனக்கு அனைத்தும்னு தெரிந்து விட்டதோ அவரையே எப்போதும் நினைத்து கொண்டே இருக்கிறேன். நான் பண்றதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. நான் என்ன பக்தி யோகம் பண்ண முடியுமா? கர்ம யோகம், ஞான யோகம் ஏதாவது பண்ண முடியுமா? நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. உன்னையே நினைத்து கொண்டு உன் திருவடிகளையே தஞ்சமாக நினைத்து கொண்டு வாழ வேண்டும். அதை தவிர நாம செய்வதற்கு ஒன்றுமே கிடையாது. அந்த பகவானுடைய திருவடி அதை எப்பவும் வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். ஓய்மூப்பு பிறப்பிறப்பு பிணி வீயுமாறு செய்வான் திருவேங்கட தாயன் நான் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே. பகவானுடைய திருவடி நாள் மலர். நாள் மலர்னா இன்னைக்கு பூத்த தாமரைன்னு அர்த்தம். பழைய தாமரை கிடையாது, அன்று பூத்த தாமரைக்கு நாள் மலர்னு தெரிவிப்பார்கள். அந்த தாமரை போன்ற அழகான திருவடிகளை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்களுக்கு. யார் வாயால திருவடிகளை பாடி மனசிலே அந்த திருவடிகளை நிலைநிறுத்தி வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஓயும் மூப்பு. மூப்புனா கிழட்டுத்தன்மை, வயசாகிறதோ இல்லையோ அது ஓய்ந்து போய்விடும், இனிமே வராது. பிறப்பு இறப்பு பிணி வீயுமாறு செய்வான். இந்த ஜனன மரணங்கள் என்கிற பெரிய வியாதி, இந்த சக்கரம் நமக்கு அழிந்து போகும்படி பகவான் செய்து விடுகிறார். யாருக்கு? நான் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்களே. வாயால் அவனுடைய திருவடிகளை பற்றி பாடி, அவனை பற்றி பாடின்னு சொல்லல. ஆண்டாள் பாசுரத்திலும் உத்தமன் பேர் பாடி, அடி பாடி என்றுதான் பல இடங்கள்ல சொல்ற பாருங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு இருக்கு. அப்ப பகவானுடைய பெயர்கள், குணங்கள், திருவடி இதை பற்றி பாட வேண்டும். அப்படி ஒருவன் பாடினாலும் மனதிலே நினைத்தாலும் பகவான் பாபங்களை எல்லாம் போக்கி மோட்சத்தையே கொடுக்கிறார். அப்ப நான் பண்ணுவது என்ன? ஸ்மராமி ஸ்மராமி. ஒரு தடவை சொன்னா ஒரே ஒரு தடவை நினைச்சா போருமா பொண்ணு நாம நினைச்சிடுவோம். ஆனா தான் ரெண்டு ஸ்மராமி ஸ்மராமி. ஒரு தடவை வினா வெங்கடேசன் ந நாதா அப்படின்னு சொன்னால், ஓ இப்ப ஆழ்வார் நாங்க நினைக்கிற நிலையில வேற யாரும் நாதன் இல்லை. ஓ நமக்கு ஒரு இடத்துல படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த பரீட்சையில தேர்ச்சி பெறணும்னா யாரோ ஒருத்தர் தான் எனக்கு வாத்தியார். அது முடிஞ்சு போயிட்டா அவர் வாத்தியார் கிடையாது, அடுத்து வேற ஒருத்தர் வாத்தியார் வருவார். அப்ப மாறிட்டே இருக்கும் இல்லையோ. அதை போல பகவானும் சில காலத்துக்கு நாதனாக இருப்பாரோன்னு சந்தேகம் வரும். ஆனா தான் ரெண்டு தடவை நாதோ ந நாதா, எப்போதுமே வேற நாதன் கிடையாது. சரி, நான் என்ன பண்ணணும்? சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. அவனுடைய திருவுருவத்தையும் அவனுடைய சேட்டிதங்களையும் தொடர்ந்து தினமும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளவுதான் ஆனந்தம். நாம பண்றதுக்கு அதுக்கு மேல ஒண்ணும் காரியமே கிடையாது.